வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் சம்பவ நாள் என்று இந்த வெள்ளிக்கிழமையை சொல்லலாம். ஃப்ரைடே என்று வந்தால் அது ஜெயில் டே என்று பொதுவாக காதிலே பல பேருக்கு கேட்கும். முக்கியமாக முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு. அரசியல்வாதிகள் என்று வரும்போது அவர்கள் தூய அரசியல்வாதிகளாக இருந்து அவர்கள் அரசியலை மக்களுக்கான சேவையாக கருதி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் தங்களுடைய அரசியலை சுகபோகத்துக்கும் இல்லாவிட்டால் பல்வேறு குற்றச் செயல்களுக்கும் பயன்படுத்தி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அதை இந்த அரசு இப்பொழுது தொடர்ச்சியாக செய்து வருகிறது என்பது மட்டும் நிச்சயம். குறிப்பாக ஊழல்கள், வன்முறை இந்த இரண்டு விடயங்களும் சம்பந்தப்பட்டிருந்தால், குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இதில் பதவி நிலைகள் எல்லாம் பொருட்டே அல்ல, அரசியல் நிலைகள் எல்லாம் பொருட்டே அல்ல என்பதை ஜனாதிபதி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். அதன்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக மக்கள் கருத இடம் உண்டு. அரசியல் பழிவாங்கல்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் ஒரு சட்ட நியதிக்குட்பட்ட விதத்தில் நீதித்துறையின் சுயாதிக்கத்தோடு செயற்படக்கூடிய இடங்களில் அப்படியான விடயங்கள் சரியான முறையில் கவனிக்கப்படும். இன்றைய நாளில் இடம்பெற்ற அப்படியான 3 கைதுகளும் அந்த 3 கைதுகளுக்கான விளக்கமறியல்களும் இன்னும் ஒரு விளக்கமறியல் நீடிப்பும் மக்களை பொறுத்தவரையில் பொதுவாக 95% மக்கள் இதை நியாயமான நடவடிக்கை, நேர்த்தியான நடவடிக்கை என்று கருதுகின்றார்கள். அதே வேளையில் அரசாங்க தரப்பு இன்னும் ஒரு விடயத்தையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இவர்கள் மட்டுமல்லாமல் இன்னும் தொடர்ந்து வரும் நாட்களில் ரணில் விக்ரமசிங்க அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல இன்னும் பல முன்னாள் ஜனாதிபதிகள் குற்றம் இழைத்திருந்தால், அவர்களது குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டவையாக இருந்தால் அவர்களும் சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள் என்று சொல்லி உறுதியாக இப்பொழுது சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் இடம்பெற்ற அந்த 3 முக்கியமான கைதுகளை பற்றிய விடயங்களும், ரணில் விக்ரமசிங்க இந்த நாளில் வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்புகிறார், அவரை பற்றிய விடயமும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்பின் பேரில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சில நல்ல விடயங்கள் பற்றிய செய்திகளையும் இங்கே கொண்டு வர வேண்டும். அதே போல ஜனாதிபதியின் கையெழுத்தோடு புதிதாக 2000 ரூபாய் நோட்டு ஒன்று, அதாவது நாணயத்தாள் ஒன்று வெளியிடப்படுகிறது. அதில் உள்ள சிறப்பம்சம் என்ன, இதர விடயங்களை பார்க்கலாம். நாணயத்தாள் என்று சொல்லும்போது இன்று பங்குச் சந்தையில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு சரித்திர பதிவை பற்றிய விடயத்தையும் சொல்ல வேண்டும். CSE என்று அழைக்கப்படுகின்ற கொழும்பு பங்குச் சந்தை, ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அனைத்து பங்குகளுக்கான விலை சுட்டன் குறிகாட்டி என்று 21,000 என்ற இலக்கை முதல் தடவையாக அடைந்திருக்கிறது. அதை பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். ஹட்டன் நகரில் இடம்பெற்ற மிக பெரும் மோசடி ஒன்றை பற்றிய விடயமும் வெளியாக இருக்கிறது. செம்மணி, அதுபோல மறுபக்கம் இப்பொழுது நாங்கள் அதிகமாக பேசி வருகின்ற 2 மனித புதைகுழிகள் பற்றிய விடயங்களும் இன்றைய நாளில் கிடைத்திருக்கின்றன. அவை பற்றிய செய்திகளையும் இன்றைய நாளில் கொண்டு வருகிறேன். இவை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளாக இருக்க, இந்த செய்திகள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் நீங்கள் இந்த நாளில் கருத்துக்களாக பதியலாம். ஒவ்வொரு விடயங்களாக ஆரம்பிப்போம். இன்று வெள்ளிக்கிழமை கைது நாள் என்று சொல்லி தெரிய வந்தது. ஆனால் ஒன்று, இன்றைய நாளில் இடம்பெற்ற அந்த 3 கைதுகளும் தாங்களாக வந்து தங்களை முன்னிலைப்படுத்தியவர்கள், இல்லாவிட்டால் சரணடைந்தவர்கள் என்பது உண்மை. முதலில் ராஜித சேனாரத்ன முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்தவர். இவர் தென்பகுதியில் உள்ள கிருந்தி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு துறைமுக பகுதியிலே உள்ள கடற்கரை ஒன்றிலே மணல் அகழ்வுக்காக ஒரு ஒப்பந்தம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியிருந்தார். இது முறைகேடான முறையில் வழங்கப்பட்டது. லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு ஊழல் நடவடிக்கையாக இந்த இந்த மணல் அகழ்வு கையளிப்பு வழங்கப்பட்டது கொரிய நிறுவனத்துக்கு என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக நாட்டுக்கு, அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம் 20 மில்லியன் ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில், அதாவது இதுவரைக்குமான நஷ்டம், இதன் அடிப்படையில் இவர் தேடப்பட்டு வந்திருந்தார். இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இவரது கைதுக்கான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இவர் தலைமறைவாக இருந்து இந்த கைதுகளிலிருந்து தப்பித்திருந்தார். போலீசார் இவர் பற்றிய விடயங்கள் இங்கே சொல்லும்போது அவருடைய மொபைல் போன்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன, சுவிட்ச் ஆஃப் செய்து வைக்கப்பட்டிருந்தன. வீட்டிலே அவர் இல்லை, வீட்டிலே யாருமே இருக்கவில்லை. அதே போல இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இவரை கைது செய்ய முயன்ற வேளையில் இவர் அதிலிருந்து தப்புவதற்காக இப்படியான நடவடிக்கைகளை மேற்கொண்டார் என்று சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் இவர் தனக்கான முன்பிணை கோரிக்கையை முன்வைக்க முயன்றிருந்தார். அதுவும் சரிவரவில்லை என்று கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு அவர் வருகை தந்திருந்தார். ஆனால் மேல் நீதிமன்றம் இவரை உடனடியாக இவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் அவரை விளக்கமறியலில் தடுத்து வைத்து நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு அதற்கு பிறகு வழங்கப்படுகின்ற தண்டனையை அவர்கள் அவதானித்திருந்தார்கள். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இவரை வருகின்ற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைத்திருக்கிறது. சுகாதார அமைச்சராக இருந்தபோதும் ராஜித சேனாரத்ன மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருந்தன. ஆனால் இந்த விடயம் தான் இப்போது முக்கியமான விடயமாக சொல்லப்படுகிறது. ராஜித சேனாரத்னவை பொறுத்தவரையில் அவர் பொய் பிரசார பீரங்கி என்ற விமர்சனங்கள் அரசியல் மட்டத்தில் இருப்பது வழக்கமான விடயம். அதுபோல பல தரப்புகள் அவர் தாவிய வேளையிலும் கூட அந்தந்த தரப்புக்கு ஆதரவாக நின்று நிறைய பிரசாரங்களை மேற்கொண்ட ஒருவராக சொல்லப்படுகின்ற ஒருவர். இந்த நாளில் தன்னுடைய மகனோடு அவர் வருகை தந்திருந்தார். மகனும் இப்பொழுது ஒரு புதிய அரசியல்வாதியாக உருவெடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இவரது விளக்கமறியலை தொடர்ந்து இப்பொழுது இந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அமைச்சராக இருந்த வேளையில் தான் இவர் இவ்வாறான அந்த கிருந்த பகுதியில் இருக்கின்ற மீன்பிடி துறைமுகத்தை இவ்வாறு கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு அந்த பகுதியை வழங்கியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. எனவே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தான் கடந்த மாதம் இவர் மீதான முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இரண்டாவது விடயமாக இந்த நாளில் வெளியாக இருந்தது, நீண்ட காலம் காணாமலாக்கப்பட்டு இல்லாவிட்டால் தன்னை காணாமலாக்கி தேட வைத்திருந்த அத்துரலிய ரத்ன தேரோ, வணக்கத்துக்குரிய அத்துரலிய ரத்ன தேரோ என்று அவரது பிக்கு நிலைக்காக அவரை பற்றி குறிப்பிடலாம். ஆனால் ரத்ன தேரோ என்று சொல்வது அவரை பொறுத்தவரையில் இந்த விடயத்தில் பொருத்தமாக இருக்கும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் துறவரம் புகுந்தவர்களுக்கு என்ன காரணத்தால் அவர்களுக்காக மீண்டும் அரசியல் என்ற கேள்வி எங்கள் மத்தியில் பொதுவாக வரலாம். ஆனால் அத்துரலிய ரத்ன தேரோவை பொறுத்தவரையில் ஒரு நீதியான அரசியலுக்காக பௌத்த மக்களின் குரலாக தான் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய கட்சியை உருவாக்கி பிக்குகளின் கட்சியாக அந்த கட்சியை கொண்டு வந்திருந்தார். அந்த கட்சியிலே பல்வேறு சம்பவங்கள் இவர் செய்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த அத்துரலிய ரத்ன தேரோ தேசிய பட்டியல் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர். இவரது கட்சியை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக அவரது கட்சி இந்த தேசிய பட்டியல் மூலமாக வருவதற்கு அவரது கட்சியில் அவருக்கு கிடைத்த ஒரு இடத்தை தேசிய பட்டியல் ஒரு இடத்துக்காக போட்டி கொண்டிருந்தது. இதிலே ஒரு விடயம், அந்த தன்னுடைய போட்டியாளராக இருந்த ஒருவரை அப்பே பல ஜனபலய என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி, பிக்குகளின் கட்சி என்று சொல்லி அந்த கருத்து சொல்லப்பட்டிருந்தது. அதன் தலைவராக இருந்தவர் சமன் பெர்ரா. அவரது கொலையிலும் இப்பொழுது சந்தேகம் இருப்பதாக சொல்லப்பட்டு அதிலும் அத்துரலிய ரத்ன தேரோவின் பங்களிப்பு இருக்கலாம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை பற்றி போலீசார் விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர் பீப்புள் அவர் பார்ட்டி என்று சொல்லப்படுகின்ற our people of our power of people party என்று சொல்லப்படுகிறது, எங்கள் மக்கள் எங்கள் சக்தி கட்சி என்று தான் இவரது கட்சி சொல்லப்படுகிறது. அதிலே தேசிய பட்டியலிடம் ஒன்று கிடைத்தது. உண்மையில் அந்த தேசிய பட்டியலிடம் அந்த கட்சியின் செயலாளராக இருந்த வெதினிகம விமலதிஸ்ஸ தேரோ என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இதற்கு ஆதரவாக அந்த கட்சியின் தலைவர் சமன் பெர்ரா கையெழுத்திட்டு கொடுத்திருந்தார். ஆனால் அப்போது பதவி நிலையில் இருந்த போலீஸ் மாதிபராக இல்லாவிட்டால் பிரதி போலீஸ் மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் மூலமாக தன்னுடைய அடியாட்களை விட்டு கோட்டாபாய ராஜபக்சவின் இல்லத்துக்கு அப்பொழுது அவரை வரச் செய்து ஜனாதிபதியாக இருந்தவர் அங்கே வைத்து விமலதிஸ்ஸ தேரோவை மிரட்டி அவரை கடத்தி சித்திரவதைக்குள்ளாக்கி இருந்தார் என்ற அடிப்படையில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு பௌத்த பிக்கு ஒரு நாடாளுமன்ற ஆசனத்துக்காக எத்தனை விடயங்களை செய்திருக்கிறார் என்று அந்த காலத்தில் விலாவாரியாக சிங்கள பத்திரிகைகளில் எழுதியிருந்ததை பார்த்தோம். இதன் காரணமாக அவர் தேடப்பட்டு வந்திருந்தார். ஆனால் தலைமறைவாகி இருந்தார். இன்று தன்னை நுகேகொடை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தி இருந்தார் அத்துரலிய ரத்ன தேரோ. அவரை வருகின்ற செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எனவே வணக்கத்துக்குரிய துறவிகளுக்கும் சட்டமானது தன்னுடைய கடமையை சரிவரச் செய்யும் என்பதை மீண்டும் ஒரு தடவை நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. அதில் உண்மையாக நிச்சயமாக மகிழ்ச்சியும் திருப்தியும் மக்களுக்கு. காரணம், இந்த துறவிகளுக்காக நீதிமன்றம் சில வழிகளில் வளைந்து கொடுக்கும் என்ற ஒரு பயம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஏதாவது நடந்தால் உடனடியாக அஸ்கிரிய மகாநாயக்க தேரோக்களிடம் சென்று தப்பிவிடலாம் என்ற ஒரு நிலைப்பாடும் அரசியல்வாதிகளிடம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நீதித்துறை சுயாதீனமாக தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகிறது என்பது ஆரம்பத்திலே ஞானசார தேரோவுக்கு வழங்கப்பட்ட தண்டனைகள் மூலமாக அறிந்தோம். இப்போது அது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது மகிழ்ச்சி. இந்த இரண்டும் அண்மை காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் என்று சொல்லலாம். கடந்த 6-7 ஆண்டுகளுக்குள் இடம்பெற்ற சம்பவம். ஆனால் நிமால் லான்சா கம்பகா பிராந்தியத்தில் ஒரு மிக முக்கியமான அரசியல்வாதி, நீர்கொழும்பு பிரதேசம் இவரது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கின்ற வகையில் திடீரென்று அரசியலிலே மிக பெரும் இடத்துக்கு வந்த ஒருவர். 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு கடந்த 20 ஆண்டுகளில் அந்த கம்பகா பிரதேசத்தை, நீர்கொழும்பு பிரதேசத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கின்ற ஒருவராக கருதப்படக்கூடிய ஒருவர். ராஜபக்சக்களுக்கு மிக நெருக்கமான ஒருவராக இருந்தார். முன்பு மாகாண சபை உறுப்பினராக இருந்த வேளையில் இவர் மீது தொடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான வழக்காக இருந்தது. அப்போது அதிரடிப்படை தனக்கு கிடைத்த ஆதாரங்களை வைத்துக் கொண்டு இவரது வீட்டை முற்றுகையிட்டிருந்தது போதைப் பொருள் விடயங்களுக்காக. அது 2014ஆம் ஆண்டு. அந்த விடயங்கள் தங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருந்தன. பின் நாளில் இந்த விடயம் இடம்பெற்ற ஒரு சம்பவத்துக்கு பிறகு அது முழுமையாக தடைப்பட்ட பிறகு அதிரடிப்படைக்கு பொறுப்பாக அந்த முற்றுகைக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரி ஒருவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி வழங்கிய வேளையில் தங்களிடம் அத்தனை ஆதாரங்களும் இருந்தன. கிட்டத்தட்ட கதவை திறந்து அந்த பொருட்களை அகழுகின்ற நேரத்தில் தான் உலங்கு வானூர்தி ஒன்று வருவதாக தங்களுக்கு செய்தி வந்து மஹிந்த ராஜபக்ச அப்போது ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து அத்தனையும் நிறுத்திவிட்டார் என்று சொல்லி பகிரங்கமாக குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச அப்போது ஜனாதிபதி. நிமால் லன்சாவின் வீடு ரெய்ட் செய்யப்படுகிறது, முற்றுகையிடப்படுகிறது என்று தெரிந்தவுடன் கொழும்பிலிருந்து அவசரமாக உலங்கு வானூர்தியில் புறப்பட்ட ஒரு அரசாங்க தலைவர் அங்கே நேரடியாக தன்னுடைய படை பரிவாரங்களோடு வந்திறங்கி நிமால் லன்சாவை காப்பாற்றியிருந்தார். நிமால் லன்சாவின் மீதான விசாரணைகள் அதற்கு பிறகு அப்படியே தடுத்து நிறுத்தப்பட்டதை நாங்கள் பார்த்திருந்தோம். அவ்வளவு தூரம் சக்தி வாய்ந்த ஒருவராக இருந்தவர். அதுக்கு பிறகு இந்த அறகலை என்று சொல்லப்படுகிற அறவழி போராட்டம் இடம்பெற்ற வேளையில் அவரது வீடு தீ பற்றியிருந்தது. தன்னுடைய வீடு முற்றாக இருந்து சாம்பரானதை வந்து பார்த்திருந்தார் அவர். அவருக்கு சொந்தமான இல்லாவிட்டால் பினாமிகளின் பேரில் இருந்த பல்வேறு நிலையங்களும் இவ்வாறு எரித்து நாசமாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நஷ்டஈட்டை பெற்றுக்கொண்டாரா இல்லையா தெரியாது, அந்த பட்டியல் முழுமையாக தெரியாது. ஆனால் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த நிமால் லான்சா இன்றைய நாளில் வந்து சரணடைந்தது. அவர் கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்தில் வந்து சரணடைந்தது 2006ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக.
2006ஆம் ஆண்டு அவர் ஒரு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டார் என்ற அடிப்படையில் அவர் மீதான ஆதாரங்கள் கிடைத்ததை அடுத்து சட்டம் அதிபர் இவர் மீது வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதே போல 2006ஆம் ஆண்டு ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற வேளையில் தடையை மீறி உள்ளே பிரவேசித்திருந்தார் என்பதும் இவர் மீதான குற்றச்சாட்டு. எனவே இது ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது பெரிய குற்றச்சாட்டு இல்லை, இவர் மீது இருக்கின்ற ஏனைய குற்றச்சாட்டுகளோடு பார்க்கும்போது. ஆனால் அதையும் தாங்கள் சரியான முறையில் வழக்கு தொடர்ந்து உண்மையாக இவரை உள்ளே தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை. எனவே நிமால் லன்சாவின் மீது இருக்கின்ற ஏனைய குற்றச்சாட்டுகள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ஒப்பீட்டளவில் குறைவான, இல்லாவிட்டால் ஒரு சிறிய குற்றச்சாட்டு என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று. இப்போது நிமால் லன்சா வருகின்ற செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை அவர் மீது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. எனவே தொடர்ந்து அவர் மீதான பல்வேறு பழைய விடயங்களும் ஆராயப்படும் என்பது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு நம்பிக்கையாக பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக ராஜபக்சக்களோடு இருந்த தொடர்பு காரணமாக நீண்ட காலமாக தப்பித்து வந்த அவர் இப்போது மிகப்பெரிய கொக்கியொன்றில் அகப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் பொதுவாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். அண்மையில் இடம்பெற்ற ஒரு மிகப்பெரிய கைதாக கருதப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு பிறகு அனைத்து அரசியல்வாதிகளும் தங்களது பழைய குற்றங்கள் கிளறப்படும், தங்கள் மீதான முன்னைய குற்றச்சாட்டுகள் தோண்டி எடுக்கப்படும் என்பது தெரிந்து உடனடியாக வந்து சரணடைகிறார்கள் என்பதுதான் இப்போது பொதுவாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்ற விடயமாக இருக்கிறது. இன்னும் பல கைதுகள் தொடர்ந்து வரும் நாட்களில் இடம்பெறலாம் என்பதற்கான ஒரு கட்டியம் கூறும் நடவடிக்கையாக இன்று 3 கைதுகள் அமைந்திருக்கின்றன. வெள்ளிக்கிழமை கைதுகளை பற்றி அண்மை காலத்தில் அதிருப்தியும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக சட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டால் திங்கட்கிழமை தான் இவர்களுக்கான வெளியே வரக்கூடிய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் தான், இல்லாவிட்டால் மேன்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படும் வேளையில் இந்த 3 கைதுகளும் சரணடைதலோடு சேர்த்து இடம்பெற்றிருக்கின்றன. அதுக்கு பிறகு இப்பொழுது விளக்கமறியல் வழங்கப்படுகிறது. அதே வேளையிலே சசீந்திர ராஜபக்ச முன்பு நிதி கையாளுகையில் ஈடுபட்டவர் என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சக்களின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரும் இந்த நாளில் இவ்வாறு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த வேளையில் அவருக்கு மீண்டும் இப்பொழுது விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சசீந்திர ராஜபக்ச ஏற்கனவே அரசாங்கத்துக்கு சொந்தமான மகாபலி சொத்தில் தன்னுடைய அத்துமீறல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்து இதன் மூலமாக முறைகேடாக ஈடுபட்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதன் மூலமாக முறைகேடாக அரசாங்க நிதியை பயன்படுத்தி இருந்தார் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவருக்கு மீண்டும் செப்டம்பர் 12 வரை விளக்கமறியல் நீடிக்கப்படுகிறது. இந்த விடயத்தில் தான் இப்போது அரசாங்கம் சொல்லியிருக்கின்ற மிக முக்கியமான செய்தி ஒன்று. இது அரசியல்வாதிகளுக்கான செய்தி மட்டுமல்ல, பொதுமக்களுக்குமான செய்தி. காரணம், பொதுமக்கள் கேட்கின்ற பல்வேறு முக்கியமான கேள்வி, எப்போது இன்னும் அடுத்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள்? முன்னைய காலங்களில் ஊழலாக சொத்து சேர்த்தோர், அதுபோல பல்வேறு சொத்துக்களை திரட்டியோர், பொதுமக்களது சொத்துக்களை நாசப்படுத்தியோர், அரசாங்க துஷ்பிரயோகம் செய்தோர், அதிகார துஷ்பிரயோகம் செய்தோர் ஆகியோரை பொறுத்தவரையில் இப்படியான விடயங்கள் இங்கே சொல்லுகின்ற நிலை இடம்பெற்று வரும்போது அப்படியானவர்கள் உள்ளே சென்றாலும் கூட அவர்கள் பிணையிலே வெளியே வந்து விடுவார்கள் உடனடியாக சொல்லப்படுகின்ற வேளையில் அரசாங்கம் சொல்லியிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான தகவல், முன்னாள் அரசு தலைவர்கள் மீது ரணில் விக்ரமசிங்கோடு அது நிறுத்தப்பட போவதில்லை, முன்னாள் அரசு தலைவர்கள் மீது தொடர்ந்தும் சட்டம் பாயும் என்ற எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இன்று இதை பற்றிய விடயம் இங்கே வெளியாக இருக்கிறது. அமைச்சர் இதை பற்றிய தெளிவான தகவல் ஒன்றை இங்கே தெரிவித்திருக்கிறார். புகார் சரியான முறையில் அளிக்கப்பட்டு ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் மற்ற முன்னாள் அரசு தலைவர்கள் மீதும் இதே போன்ற முறைப்பாடுகள் குறித்து சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். அதுபோல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால இது பற்றி குறிப்பிடும் போது, யாராவது புகார் அளிக்க முன்வந்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு யாராக இருந்தாலும் தாங்கள் வழக்குகள் குறித்து விசாரிப்போம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். அதுபோல அரசாங்க நிதியை செலவழிப்பது குறித்து நேற்றைய நாளில் இந்த ஜனாதிபதி செயலகமானது RIT என்று சொல்லப்படும் RTI என்று சொல்லப்படும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நிராகரித்திருந்தது என்ற விடயம் இங்கே சொல்லப்படுகின்ற வேளையில் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் 33வது பிரிவு ஜனாதிபதி தன்னுடைய அதிகாரத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை விளக்குகிறது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது தொடர்பான சட்டமூலம் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்படுவதாக வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் அரசியலமைப்பு செல்லுபடியாகும் தன்மை குறித்த மனுக்களை உச்சநீதிமன்றத்தில் விசாரித்து வருகிறது. எனவே அதற்கிணங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் இப்படியான கைதுகளை பற்றிய விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இப்படி இருக்கும்போது இன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ச்சியாக தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தவர் இன்று வீடு திரும்பி இருக்கின்றார். அவர் வீடு திரும்பும் போது கையிலே வைத்திருந்த ஒரு புத்தகம் தான் பல பேரது கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அது முன்னாள் இங்கிலாந்து பிரதமர், 3 ஆண்டுகள் இங்கிலாந்தின் பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சன் எழுதிய தன்னுடைய சுயசரிதை அன்லீஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகம். போரிஸ் ஜான்சன் இங்கிலாந்தில் இருந்த மிகச் சிக்கலான ஒரு சூழ்நிலையில் கோவிட் வருகின்ற காலம், பொருளாதார சிக்கல்கள், பிரெக்சிட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐக்கிய ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து ஐக்கிய ராஜ்யம் விலகுகின்ற முயற்சியை எடுத்த ஒரு காலம், இப்படியான விடயங்களின் போது சம்பந்தப்பட்ட ஒருவர். அப்போது மகாராணியும் உயிரோடு இருந்தார். அந்த சிக்கலான சூழ்நிலையில் பதவியேற்றுக் கொண்ட போரிஸ் ஜான்சன் அந்த 4 ஆண்டுகளில் சந்திக்காத சர்ச்சைகள் கிடையாது. அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், அழுத்தங்கள், சர்ச்சைகள். அதுபோல முதல் தடவையாக இங்கிலாந்து போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்ட இங்கிலாந்து பிரதமராக, பிரித்தானிய பிரதமராக மாறியிருந்தார் போரிஸ் ஜான்சன். இத்தனை விடயங்களும் நகழ்ந்து அவர் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை அவரது கட்சியினராலே கொண்டு வரப்பட்டு தேர்தல் தோல்விகள், இப்படியான பல்வேறு விமர்சனங்களுக்கு பிறகு இவரே ஒரு குற்றத்தை ஏற்றுக்கொண்டு பகிரங்கமாக நாடாளுமன்றத்திலும் அமைச்சர்கள் மத்தியிலும் மன்னிப்பு கோரியிருந்தார். கோவிட் காலத்திலே அந்த கட்டுப்பாட்டு உத்தரவெல்லாம் இருந்தது. அந்த உத்தரவுகளை மீறி தனியாக இவர் வெளியே சென்றிருந்தார், இல்லாவிட்டால் ஒரு பார்ட்டி ஒன்றில் கலந்து கொண்டிருந்தார் என்ற விமர்சனங்கள் எல்லாம் இருந்த வேளையில் அதுக்கெல்லாம் மன்னிப்பு கோரியிருந்தார். இப்படிப்பட்ட சர்ச்சைகளை சந்தித்த போரிஸ் ஜான்சன் பின்னர் பதவியிலிருந்து விலகியிருந்தார். அவருடைய புத்தகத்தை தான் இன்று ரணில் விக்ரமசிங்க கையிலே கொண்டு வெளியே செல்கின்றார். இத்தனை பிணிகளை கண்ட ஒருவர், இத்தனை நோய்களை கண்ட ஒருவராக பட்டியல்படுத்தப்பட்ட ஒருவர் ஒரு பிணை கிடைத்த பிறகு ஆரோக்கியமாக எழுந்து நடந்து செல்கிறார் என்பது ஆச்சரியமாக பார்க்கப்படுகின்ற விடயமாக இருந்தாலும் முகத்தில் ஒரு சோர்வு தெரிவதை நாங்கள் பார்க்கிறோம். சில வேளைகளில் அது மனச்சோர்வாகவும் இருக்கலாம், பிணிச்சோர்வாகவும் இருக்கலாம். இத்தனை அதிகாரத்தில் இருந்த மிஸ்டர் கிளீன் என்ற பெயர் வாங்கிய ஒருவர் இப்பொழுது முதல் தடவையாக கைது செய்யப்பட்டு இத்தனை காலம் உள்ளே சிறையிலும் அதுக்கு பிறகு வைத்தியசாலையில் இருப்பேன் என்று அவரை யோசித்திருக்க மாட்டார். அது நடந்திருக்கிறது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மூலமாக என்ற விமர்சனங்கள் வரும்போது அவர் தன்னை மிக ஒரு நொந்து போன ஒருவராக சில வழிகள் அவர் நினைத்து பார்த்திருக்கலாம். இல்லாவிட்டால் வலிமை இழந்த ஒருவராக அவரை சில வழிகள் மனதில் கொண்டிருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் சேர்த்து அவர் திருப்பி கொடுப்பார் என்று சொல்லி அவரது அபிமானிகள் கருத்து தெரிவித்து வருவதையும் பார்க்கிறோம். அதே வேளையில் இன்னும் ஒரு செய்தி அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டிருந்தது. வைத்தியசாலை இருந்த வேளையில் அவர் தொடர்பு கொண்டு இல்லாவிட்டால் தன்னோடு தொலைபேசி மூலமாக பேச முடியும் என்ற ஒரு அனுமதி வைத்தியசாலையில் வழங்கப்பட்ட பிறகு தொடர்பு கொண்டு ஒருவர் எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாஸ் என்று சொல்லப்படுகிறது.
பிரிந்தவர் கூடினால் கேட்கவும் வேண்டுமோ என்று சொல்லி பொதுவாக சொல்வார்கள். அப்படியான ஒரு கூட்டு அமைப்பு உருவாகிறதா என்ற கேள்வியை இது எழுப்பியிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் இதை பற்றிய செய்திகளை கொண்டு வரும் அரசியல் விடயங்களை நாங்கள் அவதானித்திருக்கலாம். இந்த விவரங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டு வரும் வேளையில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையெழுத்தோடு கூடிய முதலாவது நாணயத்தாள் இன்று வெளியிடப்பட்டது. இது மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வெளியிடப்பட்ட புதிய நாணயத்தாள். பொதுவாக இந்த நாணயத்தாள்கள் இவ்வாறு வெளியிடப்படும் போது வழமையான பாரம்பரிய நடைமுறைகள் பேணப்படுவதுண்டு. மத்திய வங்கி இந்த நாணயத்தாள்களை வெளியிடும், மத்திய வங்கி ஆளுநரும் அதுபோல ஜனாதிபதியும் கையெழுத்திட்டு இந்த நாணயத்தாள்களை பொதுவாக வெளியிடுவார்கள். அதில் இருக்கின்ற ஒரு விடயம், இலங்கையின் வழமையான நாணயத்தாள்கள் ஒவ்வொரு பாணியிலே இருக்கும். அதுபோல இலங்கையின் பாரம்பரிய சின்னங்களின் அடையாளங்கள் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த நாணயத்தாள் 2000 ரூபாய் நாணயத்தாளும் அவ்வாறுதான் மத்திய வங்கியின் வழமையான பாரம்பரிய சின்னங்கள் இதிலே பொறிக்கப்பட்டதாக அமைந்திருக்கிறது. முன்பக்கமும் பின்பக்கமும் இலங்கையின் அண்மைக்கால தேசிய அடையாளங்கள் காண்பிக்கப்படுகின்றன. குறிப்பாக மத்திய வங்கி கட்டடம் அதில் இருக்கிறது. அதுபோல மத்திய வங்கிக்கு அருகே அமைந்திருக்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம், இது இலங்கையின் பழைய கலங்கரை விளக்கங்களில் ஒன்றாக காணப்படுகின்ற ஒன்று. கொழும்பு கலங்கரை விளக்க கடிகார கோபுரம் என்று சொல்லப்படுவது செத்தாம் ஸ்ட்ரீட் அருகே இருக்கின்றது. அந்த கலங்கரை விளக்கு கோபுரம், கொழும்பு நகரத்தின் ஏனைய வானுயர்ந்த கட்டிடங்கள், அதுபோல 75வது சுதந்திர தின விழா சின்னம் ஆகியன இதில் இடம்பெற்றுள்ளன. பின்பக்கத்தில், நாணயத்தாளின் பின்பக்கத்தில் இலங்கையின் புவியியல் வரைபடமும் நீல அல்லிமலர் மற்றும் இலங்கையின் மத்திய வங்கியின் தொலைநோக்கு அறிக்கை ஆகியவை அழகிய வடிவில் அச்சிடப்பட்டு காணப்படுகின்றன. இது புழக்கத்துக்கு வரப்போகிறது. இப்பொழுது 50 மில்லியன் நாணயத்தாள்கள் இவ்வாறு அச்சிடப்பட்டுகின்றன. எனவே 50 மில்லியன் தர 2000 என்று யோசிக்கும் போது பெரிய ஒரு பணத்தொகை ஒன்று அச்சிடப்படுகிறது. இதன் காரணமாக பணவீக்கம் அதிகரிக்கலாம் என்று எதிர்வு கூறப்படுகிறது. முன்னைய இலங்கை நாணயத்தாள்களை விட இதன் வடிவமைப்பு வித்தியாசமாகவும் வர்ண அமைப்பு வித்தியாசமாகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சுபிட்சத்துக்கான ஸ்திரத்தன்மை என்ற இந்த 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வழங்கப்பட்டிருக்கின்ற மத்திய வங்கியின் கொள்கைதான் சுபிட்சமும் ஸ்திரமும் சேர்ந்து இப்பொழுது நாடு முன்னேறி வருகிறது என்பதை காண்பிப்பதற்காக இது உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்த மத்திய வங்கி ஆளுநர் இதை கையெழுத்திருக்கிறார். இந்த விவரங்கள் இடம்பெறுகின்ற வேளையில் இலங்கையின் அண்மைக்கால அபிவிருத்தி நடவடிக்கைகளின் பலனாகவோ என்னவோ இல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் எடுத்து வருகின்ற ஸ்திரமான நடவடிக்கைகள் காரணமாகவோ இன்று கொழும்பு பங்குச்சந்தை முதல் தடவையாக 21,000 என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த சாதனை இலக்கை அடைந்திருக்கிறது. அண்மையில் 20,000 எட்டியதை பெரிய விழாக்கோலமாக கொண்டாடப்பட்டிருந்தது. இன்று 21,000 என்று ASPI, அதாவது ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ், இல்லாவிட்டால் அனைத்து பங்குகளுக்கான விலை சுட்டெண் இன்றைய நாளில் எட்டப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. இன்றைய நாள் நிறைவடையும் போது 20,994 புள்ளிகளோடு நிறைவடைந்திருக்கிறது. ஆனால் 21,003.97 அந்த புள்ளிகளை இன்று காலை 11 மணி அளவில் எட்டிய வேளையில் அது ஒரு சாதனை பதிவாக பதியப்படுகிறது. இது நிச்சயமாக கொழும்பு பங்குச்சந்தை CSE என்று அழைக்கப்படுகின்ற கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் உண்மையில் கொண்டாடக்கூடிய ஒரு விடயம். அண்மை காலத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அபிவிருத்தி நடவடிக்கையாக இதை நாங்கள் நிச்சயமாக கருதலாம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது 2-3 எச்சரிக்கைகள் தொடர்ச்சியாக பிறப்பிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். வங்கி நடவடிக்கைகளில் இடம்பெற்று வருகின்ற ஸ்கேம், பல்வேறு மோசடி நடவடிக்கைகள் குறித்து எச்சரிக்கை பிறப்பிக்கப்படுகின்றது. அந்த எச்சரிக்கைகளை பற்றி தனித்தனியாக மத்திய வங்கி உடனடியாக அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் எப்போதெல்லாம் வங்கிகளுக்கு தொலைபேசி மூலமாக போன் பேங்கிங் செய்கின்ற வேளையெல்லாம் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து இந்த இப்பொழுது நடைபெற்று வருகின்ற பல்வேறு ஃபேக் இல்லாவிட்டால் ஃப்ராட்லண்ட் பேங்கிங் நடவடிக்கைகளிலிருந்து உங்களை தப்பு வைத்துக் கொள்ள அவதானமாக இருங்கள்.
இதை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் உடனடியாக மத்திய வங்கியோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது அவசியம். உடனடியாக நீங்கள் CBS என்று அழைக்கப்படுகின்ற மத்திய வங்கியின் ஹாட்லைன் இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு இவை பற்றிய விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக இப்போது இருக்கின்ற இந்த ஏமாற்று நடவடிக்கைகள் இல்லாவிட்டால் மோசடி நடவடிக்கைகளை பற்றி தெரிந்து கொள்ளும் போது நீங்கள் உடனடியாக 1935 என்ற இலக்கத்தில் அழைத்து 3 மொழிகளிலும் உரையாடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்று மத்திய வங்கி இவ்வாறு வெளியிட்ட இந்த அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற போன் பேங்கிங் ஏமாற்று நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் உங்களுக்கான OTP கூறல் மீண்டும் ஒரு தடவை ஆரம்பித்திருக்கிறது. இது தனியே SMS மூலமாக மட்டுமல்ல, WhatsApp மூலமாகவும் கூறப்படுகிறது. உங்களது சமூக வலைத்தளங்களும் குறிவைக்கப்படுகின்றன. அவதானமாக இருங்கள். நாங்கள் எல்லாம் இப்போது ஒரு போனிலே நாங்கள் எங்களுடைய கையடக்க தொலைபேசி மூலமாக எங்களுடைய அத்தனை கணக்கு விவரங்களையும் பதிவிட்டு அதனோடு தொடர்பட்டதாக அமைத்து வருகிறோம். அது மிக ஆபத்தானதாக இருக்கும். எனவே உங்கள் கையில் அந்த போன் இருக்கும்போது அவதானமாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் அது தற்செயலாக நீங்கள் OTPகளை பகிரும் போதோ இல்லாவிட்டால் உங்களது போனில் இருக்கின்ற ரகசிய பாஸ்வேர்ட்ஸ் போன்ற விடயங்களை மற்றவர்களோடு பகிரும் போதோ இந்த ஆபத்து இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இன்று ஹட்டனில் 25 மில்லியன் ரூபாய் மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. 41 வயதான ஒருவர், இவர் உண்மையில் பொலன்னறுவ கதுருவெல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர். ஆனால் ஹட்டன் போலீசாரால் இன்று கைது செய்யப்படுகின்றார். பல்வேறு நபர்களிடம், ஒருவரிடம் மட்டுமல்ல பல்வேறு நபர்களிடம் 25 மில்லியன் ரூபாய் மோசடியில் இவர் ஈடுபட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவரிடமிருந்து 1.2 மில்லியன் ரூபாய் ஒருவரிடமிருந்து பெறப்படுகிறது. அவருக்கு அசர்பைஜான் என்ற நாட்டிலே வேலை பெற்று தருவதாக சொல்லியிருக்கின்றார். அதுபோல இன்னும் பலரிடம் தான் ஒரு சமூக நல சேவையாளர், அதுபோல சமூகத்துக்கான பல்வேறு பணிகளை செய்கின்ற ஒருவர், அறக்கொடை நிகழ்வுகளை செய்து வருகின்ற ஒருவர், சமூக சேவையாளர் தான் குறிப்பிட்டு பல்வேறு இடங்களில் பணத்தை தன்னுடைய வங்கி கணக்குக்குள் வைப்பிடுமாறு கூறி இப்படியான மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஹட்டன் நகரில் மட்டும் இவர் 25 மில்லியன் ரூபாய் மோசடி செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் இவரை பற்றிய முழுமையான விடயங்கள் வெளியிடப்படும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு விடயங்கள். ஒன்று, கொக்கு தொடுவாய் பற்றிய ஒரு புதிய விடயம். நேற்றைய நாள் நான் சொல்லியிருந்தேன், கொக்கு தொடுவாயில் இப்பொழுது கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான விடயங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்ற வேளையில் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பொன்றை வழங்கியிருப்பதை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இந்த முதலில் நாங்கள் செம்மணியில் இடம்பெற்ற நிகழ்வுகளை இந்த நாளில் பார்த்துவிடலாம். இன்றும் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளின் நான்காவது நாளில் இன்று தனியே 10 எலும்புக்கூடு தொகுதிகள் இன்றைய நாளில் மட்டும் இவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதிலே இன்று மட்டும் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட இந்த 174 எலும்புக்கூடு தொகுதிகளில் கடந்த 10 நாட்களில் மொத்த அகழ்வு பணிகளில் இப்போது 10 எலும்புக்கூடு தொகுதிகள் முழுமையாக புதிதாக அடையாளம் காணப்படுகின்றன. இந்த நேற்றைய நாளில் ஐந்தாவது நாளாக இருந்தன. நீதிமன்றம் இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு 45 நாட்கள் கால அவகாசம் வழங்கியிருக்கிறது. இதுவரைக்கும் 44 நாட்கள் இந்த அகழ்வு பணிகள் முடிவடைந்திருக்கின்றன. மொத்தமாக இன்று கண்டுபிடிக்கப்பட்ட இந்த 10ஓடு 187 மனித எலும்புக்கூடுகள் இப்போது அடையாளம் காணப்படுகின்றன. மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளும் சான்று பொருட்களும் மேலதிக ஆய்வுகளுக்காக பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த அகழ்வு பணிகளை சட்ட வைத்திய அதிகாரிகளும் தடயவியல் நிபுணர்களும் மேற்பார்வை செய்து வருகின்றார்கள். இரண்டு நாளில் இடம்பெற்ற இந்த அகழ்வு பணிகள் குறித்தும் அதுபோல இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற இனிய நடவடிக்கைகள் குறித்தும் முழுமையான விவரங்களை சட்டத்தரணி VS Niranjan என்று ஊடகங்களுக்கு இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
இன்று சித்துப்பாத்தி மனித புதகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது இன்று புதிதாக 10 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 10 முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக 187 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் 174 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மனித எச்சம் 177ம் 178ம் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகின்றது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை 38வது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நன்றி.
இதேவேளை
சாதாரணமாக சட்ட
இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு தொடர்பாக இப்பொழுது பேசப்படும் போது இதற்கான சர்வதேச விசாரணைகள் இடம்பெற வேண்டும், சர்வதேச தரத்தில் இது பற்றி ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதே போல சர்வதேச ரீதியில் நீதி கோரி இடம்பெறுகின்ற ஒரு போராட்டம் பற்றிய விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகிறது. அதுக்கு முதல் கொக்கு தொடுவாய் பற்றி இப்பொழுது எடுக்கப்படுகின்ற விடயம், நேற்றைய நாளில் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு முல்லைத்தீவு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது வழக்கு விசாரணை வருகின்ற நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பாக இடம்பெற்றிருக்கின்ற இந்த வழக்கிலே இதில் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய நாளில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் அந்த மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பான தகவல்களை உறவினர்கள் அடையாளம் காட்டுவதற்காக காணாமல் போனோர் அலுவலகம், அதாவது office on missing person OMP என்று சொல்லப்படுகின்ற அலுவலகத்தினால் ஊடகங்களில் விளம்பரங்கள் இப்பொழுது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான முழுமையான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க மேலும் கால அவகாசம் தேவை என்று சட்டத்தணியினால் கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து வருகின்ற நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு இது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் பற்றி நாங்கள் பல பேர் மறந்திருப்போம். எனவே ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வின் போது 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. இதிலே பல்வேறு ஆதாரங்கள், சான்று பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகள் பயன்படுத்துகின்ற தகடுகள், அதுபோல இலக்க தகடுகள் மற்றும் இதர உடைகளின் தொகுதிகள் ஆகியன மீட்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ நீதிமன்றத்தில் ஒரு முழுமையான அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். அத்தோடு சட்ட மருத்துவ அதிகாரிகளினால் ஒரு முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதாலும் இப்பொழுது உறவுகளிடமிருந்து பல்வேறு ஆதாரங்கள் மற்றும் இதர விடயங்கள் கூறப்படுவதால் தான் இந்த தாமதிக்க ஒரு வாய்ப்பும் அதுபோல தங்களுக்கான கால அவகாசம் வேண்டும் என்று கூறப்பட்டுகின்றது. இந்த இடத்திலே தான் நாளைய தினம் இடம்பெறப்போகின்ற ஒரு போராட்டம், அதாவது சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள ஒரு போராட்டம். அதற்கு ஆதரவாக இந்த நாளில் ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமான நாளை சனிக்கிழமை வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்ட போராட்டம்.
இந்த போராட்டத்தின் மூலமாக சர்வதேச நீதி கோரப்பட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கண்டுபிடித்து தர வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கை. இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் அங்கிருந்து ஊர்தி பவனி ஆரம்பித்திருந்தது. யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று நாளை காலை போராட்டம் நடைபெறவுள்ள செம்மணி இது சென்றடைய உள்ளது. இந்த போராட்டத்துக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறது. இன்றைய நாளிலும் பெருமளவிலான மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம் என்று உறுதியளித்திருப்பதாக தெரிகிறது. இறுதியாக இப்போது கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தி தர்கா நகர் பகுதி, பேருவளை அலுத்கம தர்கா நகர் பகுதியிலிருந்து கிடைத்திருக்கிறது. அங்கே காவல்துறை அதிகாரி ஒருவர் வானை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் தன்னை இரும்பு கம்பியால் தாக்க முயன்ற சந்தேக நபர் ஒருவரை கட்டுப்படுத்தவே தான் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்ததாகவும் யார் மீதும் அந்த துப்பாக்கி குறிவைக்கப்படவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருப்பதாக ஊடக செய்திக்கு இன்று போலீசார் இந்த விடயங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு குறித்து 119 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. இதையடுத்து அலுத்கம காவல்துறை அதிகாரிகள் தர்கா நகர் பகுதிக்கு விரைந்து சென்றிருக்கிறார்கள். அந்த வேளையில் இரும்பு கம்பியோடு நின்றிருந்த ஒரு சந்தேக நபர் காவல்துறை அதிகாரிகளை தாக்க முயற்சித்திருப்பதாக தெரிகிறது. எனவேதான் வான் நோக்கி இந்த நிலைமையை கட்டுப்படுத்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் காரணமாக அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டதையும் போலீசார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக அவர் இப்பொழுது அலுத்கம காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார். அதுபோல் அலுத்கம நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று இன்று காவல்துறை மாலை வேளையில் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள். இதேபோல இந்த காணாமலாக்கப்பட்டோர் தினமாக நாளைய தினம் இருக்கின்ற வேளையில் இன்னும் ஒரு தகவலை இப்பொழுது நீதித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார 2000 ஆண்டுகளின் போது இடம்பெற்று வந்த பல்வேறு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள், இல்லாவிட்டால் 2000க்கு முதல் இடம்பெற்ற பல்வேறு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் குறித்தும் விசாரணைகள் தங்களால் முன்னெடுக்கப்படும் என்று உறுதி வழங்கியிருக்கின்றார். இந்த அரசாங்கம் அது பற்றிய உறுதியை மக்களுக்கு வழங்கியிருப்பதாகவும், குறிப்பாக ஆபீஸ் ஆன் மிஸ்ஸிங் பர்சன் சொல்லப்படும் காணாமலாக்கப்படும் ஒரு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகள் மற்றும் இதர விடயங்களுக்காக இப்பொழுது 375 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், வடக்கிலும் தெற்கிலும் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டோர் குறித்து முழுமையான விசாரணை அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படும், இது குறித்த முழுமையான விசாரணைகள் பக்கச்சார்பு இல்லாமல் மேற்கொள்ளப்படும் என்று உறுதி வழங்குகிறார். நல்லது, அப்படி நடந்தால் நிச்சயமாக அதை மக்கள் வாழ்த்துவார்கள். கட்டாயமாக இந்த அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒன்றாக அது அமைந்திருக்கிறது. எனவே அது நடக்கட்டும் என்று மனமாற வாழ்த்துவோம். இன்றைய செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் நாளைய தினமும் இப்படியான நேரலை செய்தி ஒன்றில் சந்திப்போம். வணக்கம்.